பட்டியல் சமூகத்திலிருந்து எங்களை தேவேந்திரர்களை வெளியில் எட்டுதான் அது எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதை வலியுறுத்தி தேனியில் பிறகு அது காலையில் பத்து மணிக்கு இந்த எந்த இடத்துல தள்ளி விட்டாங்களோ அதே மலையில் நான் நாங்கள் ஓட்டி போய் மேய்க்கிறதுன்னு தடையை தகர்க்க எங்களுக்கு வழி இல்லையே எல்லா அமைச்சர்களுமே ஜல்லிக்கட்டு காலையில் வளர்க்குறாங்க விவசாயம் மட்டும் இருக்காங்க முதலமைச்சரே நான் ஒரு விவசாயம் இருக்காரு அமைச்சர்களும் அப்படிதான் சிலர்லாம் பேசுறாங்க அவங்க ஏன் இதை சம்பந்தமா புரியாம இருக்கு உங்களுக்கு இந்த வன சட்டமே உங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகளுக்கு கா காடுகளுக்குள்ள இருக்க வளங்களை கொள்ளையடிக்க கொண்டு வரப்பட்டதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அங்க இருக்கிற வளங்களை வந்து சோதிச்சு தேவையான தனியார்கள் ஒப்பந்தம் தான் அந்த திட்டம் பெரும் பெரும் முதலாளிக்கு ரெசார்ட் அமைக்கிறதுக்கு அதுங்களுக்கு கொடுப்பாங்க வேற எதுக்கு அது பயன்படும் ஆடு மாட்டுக்கு ஒரு கிளைய முறிக்கிறது குற்றம்னு சொன்னா மரங்களை வெட்டி வண்டி வண்டியா விற்கிற அவங்களுக்கு என்ன தடுக்கும் இந்த நாடு சட்டம் நான் இவ்வளவு கேட்டல மலையை குவாரியா வெட்டி கொண்டு போது வனவிலங்குகள் பாதுகாப்பு தான் இருக்கா எங்க ஆடும் மாடும் புல்லும் புண்ணு மேலதான் பாதுகாப்பு கெட்டு போயிருந்த இதெல்லாம் பைத்திகாரம் போடுற திட்டங்களும் சட்டங்களும் சரி திரு திறன் திரு போட்டாரு சட்டம் அரசு தலைப்பு வழக்குறீங்க எடுத்து வச்சவாத என்ன அரசு தலைப்பு நியாயமான கேள்வி இருக்கு அந்த கேள்வியை எடுத்து வச்சு தகர்க்காம என்ன பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு நீங்களே வேற வழி எனக்கு என்ன இருக்குது நீங்களே சொல்லுங்க எனக்கு என்ன வழி இருக்கு எனக்கு வந்து என் உடம்புக்கு தான் உடலுக்கு தான் சட்ட சட்டைக்கு உடல் இல்லை அதான நான் செய்ய முடியும் செருப்புக்கு கால் இல்லையே காலுக்கு தானே செருப்பு அப்ப சட்டம்ங்கிறத மக்களுக்காக தான் இந்த சட்டம் வந்து ஏற்புடையது அல்ல நாங்க இன்னைக்கு மலையில மாடு ஏத்தி மேய்க்கலையே என் கேள்விக்கு பதில் எத்தனாயிரம் ஆண்டுகளா ஆதியில ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கியது அந்த தான் நாங்க காடும் காடு சார்ந்த இடத்துல தான் அந்த காட்டின் குடிதான் நான் ஆயன் நான் மேய்ப்பன் நான் கோன் என்னை அந்த காட்டுக்குள்ள விளைய விடாது விளைய கூடாதுன்னு சொல்றதுன்னு யாரு புலிக்கு என்னால் என்ன பாதுப்பா அதுதான் விளங்கு இது விளங்கு இல்லையா சொல்லுங்க நீங்க இது விளங்க இல்லையா அப்போ என்ன இதுல ஏற்படையதா இருக்கா பாருங்க அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி தெரியாது ஆடு மாடு மேற்கு அசிங்கம் சொல்றாங்க ஜல்லிக்கட்டுக்கு ஒண்ணு பெருமையா அவுக்குறாங்க என்ன காரணம் யாரு யாரு சொல்றது எங்கள் குடிகள் சொல்லுதா நீங்க சொல்றீங்க கற்றவர்கள் படித்தவர்கள் செய்யறது இல்லைன்றீங்க இப்போ ஆளுங்கட்சியில சொல்றாங்க ஆடு மாடு மேற்கு அசிங்கம் அரசு பால் எதுக்கு விற்குது அரசு பால் எதுக்கு விற்குது அதே அதே ஆளுங்கட்சியில உள்ளவங்க ஜல்லிக்கட்டுல பெருமையா அவுக்குறாங்க அதுக்கு என்னன்னு சொல்றது அவங்க தேவை பெருமையா இருக்கு இல்லையா சிறுமையா இருக்கணும் புரியுதா மாட்டுக்கெல்லாம் ஓட்டுரிமை குடிப்பான் மண்டிட்டு நிப்பான் புரியுதா இதெல்லாம் தெரிஞ்சதானே அவங்களுக்கு